1951ம் ஆண்டு செப்டம்பர் 6ம் தேதி திருவனந்தபுரத்தில் ஆசிரியர் டி.வி. ராமசுப்பையர் தினமலர் நாளிதழை தொடங்கினார். நாஞ்சில் நாட்டினை தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்துடன் சேர்க்க கோரி தமிழர்கள் நடத்திய போராட்டங்களுக்கு துணையாக தினமலர் அப்போது துணையாக நின்றது. அன்று முதல் இன்று வரை தமிழர்களின் வாழ்வில் தினமலர் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. இன்று 73வது பிறந்த நாளை கொண்டாடும் தினமலர் நாளிதழுக்கு அதனுடைய வாசகர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
தினமலர் பத்திரிகையானது 72 ஆண்டுகளை கடந்து இப்பொழுது 73வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. தினமலர் புதுச்சேரி மாநிலம் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகள் எல்லாம் எல்லோரும் விரும்பி படிக்கின்ற ஒரு அந்த நாளிதழ். குறிப்பாக அந்த வலைதளத்திலையும் தினமலர் வருது, அதையும் நாங்கள்லாம் படிக்கிறோம். தினமும் தினமலர் படிக்க நான் படிப்பேன். அதிலிருந்து மாறுபட்ட கருத்தையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் எங்கள் ஒத்த கருத்தை ஏற்றுக்குவேன். நல்ல மேலும் பல்லாண்டு வர வேண்டும். அதில் செய்திகள் மட்டும் இல்லை, எல்லா அம்சங்களும் இருக்கின்றன. கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் பொழுதுபோக்கு, பண்பாடு போன்ற அனைத்து அம்சங்களும் இருக்கின்றன. குறிப்பாக தேசிய செய்திகள், மாநில செய்திகள், மாவட்ட செய்திகள், அகில இந்திய செய்திகள், உலக செய்திகள்லாம் அதில் பார்க்க முடியும். அதனால எல்லோரும் விரும்பி படிக்கிற அந்த தினமலர் பத்திரிகை மேலும் பல்லாண்டு வர வேண்டும். பல்லாண்டு மக்கள் அனைவரும் அதை படித்து செய்திகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தினமலர் 73வது வருஷம் அடியெடுத்து வைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து பேப்பர் டெய்லி படிப்போம். நிறையா செய்திகள்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்மீக செய்தி எங்களுக்கு நல்லா ஒரு உறுதுணையாக இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு நாங்கள் அதை அறிஞ்சு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உண்டான அந்த +2க்கு பின்ன என்ன வழி நடத்தலான்றது ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருஷம் பூரா அது நடக்கும். நிறைய விஷயங்கள் அதில் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நாங்கள் வந்து தினமலர் டெய்லி எங்கள் வீட்டில் வாங்கி படிச்சிருவோம். இதில் அந்த பகுதி இந்த பகுதின்னு குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஊரில் ஒரு பிரச்சனைனா அதை முதல்ல எடுத்துக்காட்டி போட்டு அதுக்கு முதல்ல அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி போடுறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிள்ளைங்களுக்கு பட்டம்னு ஒன்று வர்றது அதுவும் நல்லா இருக்குது. சிறுவர் மலர்லாம் என் பிள்ளைங்க அதை படித்து ஸ்கூலில் இன்டர்வியூவில் நல்லா வின் பண்ணியிருக்காங்க. இப்பயும் நிறையா நியூஸ் நல்லாயிருக்கு, வழிகாட்டியும் நல்லாயிருக்கும். ஆன்மீக செய்திகள்லேருந்து எல்லாமே அதில் சிறுவர் முதல் பெரியவர் வரை எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் உள்ள மாதிரி எல்லாருமே அதில் படித்து பயன்பெறலாம். 73வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிற தினமலருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தினமலர் வந்து ஆரம்பிச்சு 73வது வருஷம் முடிஞ்சு 74வது வருஷம் காலடி வைக்கிறாங்க. 73வது வருஷம் கால் எடுத்து வைக்கிறனால எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் அதோட சிறந்த வாசகராகவும் இருக்கேன். ஆரம்பத்துலேருந்தே தினமலர் மட்டும் தான் வீட்டில் வாங்குவோம். மேக்ஸிமம் அதில் விளையாட்டு செய்தி, டிஎன்பிஎஸ்சிக்கு, அப்புறம் பக்தி ஸ்பெஷல், இது எல்லாமே நாங்கள் அதை தான் வச்சு படிச்சுட்டு இருக்கோம். டெய்லி எங்களுக்கு தினமலர் பேப்பர் தான் காலையில் மேக்ஸிமம் வந்து. வாழ்த்துக்கள்.
73வது வருஷம் காலெடுத்து வைக்கிற நம்ம தினமலருக்கு வந்து வாழ்த்துக்கள் நான் கூறுகிறேன். அது போக வந்து டிஎன்பி எக்ஸாம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்குது. அதில் கீவேர்ட்ஸ் எல்லாமே நல்லா அவங்களுக்கு ஒரு மாடல் மாதிரி கொடுக்குறாங்க. அது போக வந்து அன்னன்னைக்கான அப்டேட்ஸ் நல்லா கிடைக்கிது.
ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் கிடைக்குது. டிவி தான் பார்க்கணுன்னு கிடையாது, நியூஸ் பேப்பரும் எங்களுக்கு பெஸ்ட்டாகவும் இருக்குது.
நான் தினமலர் டெய்லியுமே எங்கள் வீட்டில் வாங்குவோம். என் பொண்ணை இப்போ இருந்தே நாங்கள் ரீட் பண்ணி அதனால் அவங்க நல்லா ரீடிங் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணுறாங்க. அது 73 இயர்ஸ் அடி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பேருக்கு சப்போர்ட்டிவாக நியூஸ் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறது தினமலர் மூலயமா. தினமலருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இந்த தினமலர் பத்திரிகையை வாங்கி வாசிச்சுட்டே வந்திருக்கோம். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். நியூ அப்டேட்ஸை டக்கு டக்குன்னு கூட அதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டும் இருந்திருக்கு. டிஎன்பிசின்னு சொல்லும் போது டிஎன்பிசிக்கு நாங்களும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம். இதை தினமலர் பத்திரிகையை படிக்கும் போது வந்துட்டு அதில் சின்ன சின்ன டிப்ஸாலாம் கொடுப்பாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். என் அண்ணன் வந்து ரொம்ப கிரிக்கெட் பிளேயரோட ரொம்ப ரொம்ப ஃபேனு. அதனால அவங்க அதையும் பார்த்து அவங்க அப்டேட்டாக தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
72வது
72வது வருஷம் முடிச்சு
72வது
வருடத்தை முடித்து
73வது வருஷம் கால் எடுத்து வைக்கிற எங்க தினமலர் பத்திரிகைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி, மனமார்ந்த நன்றி.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நியூஸ்ல வந்து டக் டக்குனே அப்டேட் வந்துருது. அதை விட்டுட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் டே நியூஸ்ல தான் பார்க்க முடியும். அப்படி நியூஸ்ல பார்க்குறப்போ எல்லா நியூஸ் ரிலேட்டடும் இருக்கப்போ தினமலர்ல வந்து கண்டென்ட் கரெக்டா இருக்கும், எக்ஸஸா இல்லாம. எங்க வீட்டில் நான் சின்ன வயசுல இருந்து தினமலர் தான் வாங்கிட்டு இருக்கோம். அப்படி நான் தினமலரோட ஒரு வாசகரா என்னோட வாழ்த்துக்கள் 73வது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறதுக்காக.
இந்த வாசிப்பு பழக்கம் என்பது நான் எனக்கு கீழே 2 தலைமுறை வந்தாச்சு. பட் இப்போ தலைமுறைகளை செல்போனில் அதிக நேரத்தை செலவு பண்ணுறாங்க. பட் இந்த பத்திரிகைக்காக அவங்க டயத்தை செலவு பண்ணி பத்திரிகை வாசிக்கிற பழக்கம் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் அத்தியாவசிய தேவை. அப்புறம் உலக விஷயங்களை பூரா தெரிஞ்சு உலகத்தில் யாரை எங்கே சந்திச்சாலும் அதுக்கேற்ற முறையில் நம்ம பேசணும், பண்ணணும், பழகணும்னு சொன்னால் அதுக்கு நம்ம நாலேஜ் அப்டேட் வேணும்னு சொன்னால் அதை அன்றாட இந்த செய்தித்தாளில் படிக்கணும். ஏன்னா அதில் மருத்துவத்திலிருந்து, அரசியலிருந்து, விளையாட்டிலிருந்து, ஸோ விஞ்ஞான ஆராய்ச்சிகள் வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே இதில் சொல்லிடுறாங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு பக்கமாக நீட்டாக கருத்துக்களை கொடுத்துட்றாங்க, அன்றாட நிகழ்வுகள். ஸோ நம்ம இந்த உலகத்தோட ஒட்டி இன்றைய காலத்துக்கேற்ப நம்ம வாழ்ந்து வரணும்னு சொன்னால் இந்த பத்திரிகை தினந்தோறும் படித்தா மட்டும் போது எப்பேற்பட்ட உயர்ந்த இடத்தையும் விஷயங்களையும் உலக விஷயங்களையும் நம் கண் முன்னால் இருக்கும். வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. எந்த உயர்ந்த படிப்பும் எந்த பரீட்சைகளும் இளைஞர்கள் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணணும்னு சொன்னா அன்றாடம் இந்த பத்திரிகை செய்தி, தினமலர் பத்திரிகை செய்தியே அன்றாடம் படிச்சாங்கனாலே போதும். அதனால் இந்த பத்திரிகை தொடர்ந்து மக்கள் வாசிக்கணும், அதனால பலன் பெறணுங்கிறதா என்னுடைய ஆசை.
தினமலர் எங்களுக்கு தினமலர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இந்த பத்து போடுறாங்கல்லங்க, அவங்கெல்லாம் எனக்கு ஏர்லி மார்னிங் போட்டுடுறாங்க. நான் கிச்சனில் வேலை செய்ய போனாலும் சரி, கோர்ட்டுக்கு போனாலும் சரி, நான் படிச்சுட்டு தானுங்க போவேன். கரெக்டாக வந்து போட்டுடுறாங்க. அதை படிச்சுட்டு தானுங்க எல்லாமே. அவங்கள பற்றி எந்த விதமான குறையும் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேப்பர், தினமலர் பேப்பர் நல்ல பேப்பருங்க.